அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். நினைத்திட நெஞ்சமும் துதித்திட நாவையும் தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே எல்லா புகழும். வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் தாபீன்கள் தபா தாபீன்கள் மீதும் நாதாக்கள் சுகதாக்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற பாகத்துல யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை தன்னை முற்படுத்தி கொண்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் பகிரங்கமான அழைப்பு கொடுத்தாங்க என்பதை பத்தி பார்க்கலாம். அபு தாலிப் தனக்கு பாதுகாப்பா இருப்பாங்க, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உறுதியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அழைக்கிறதுக்காண்டி சஃபா அப்படிங்கிற ஒரு மலை உச்சி மேல ஏறி நின்று சஹாபாக்களே சஹாபாக்களே அப்படின்னு சத்தமிட்டு அழைத்தாங்க எல்லாரும். குறைஷி வம்சத்துல ஒவ்வொரு பிரிவினர் பேரையும் சொல்லி அழைக்கிறாங்க. பஹ்ரு குடும்பத்தாரே, அதி குடும்பத்தாரே, அப்துல் முத்தலிபின் குடும்பத்தாரே, அப்துல் மனாஃபின் குடும்பத்தாரே அப்படின்னு தனித்தனியா அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இதை கேட்ட மக்கள் யார் இப்படி நம்மளை அழைக்கிறா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுல சில பேர் சொல்றாங்க, முகம்மது தான் இப்படி அழைக்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே குறைஷிகளும் அபுலஹபும் இன்னும் சில பேரும் அங்க ஒன்று கூடுறாங்க. சில பேர் வர முடியாத காரணத்தினால தங்கள் சார்பா ஒரு நபரை அனுப்பி முகம்மது என்ன சொல்றாங்க அதை கேட்டு வர சொல்லியும் ஆள் அனுப்புறாங்க. எல்லாரும் ஒண்ணு கூடினதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மலை உச்சிக்கு பின்னாடி ஒரு கணவாய் இருக்கு, அந்த கணவாயில உங்களை தாக்குறதுக்காண்டி குதிரை வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. அந்த மக்கள் என்ன பதில் சொல்றாங்கன்னா, ஆமா நாங்க நம்புவோம், ஏன்னா இதுவரையும் நீங்க உண்மை மட்டும்தான் பேசி நாங்க பார்த்திருக்கோமே தவிர பொய் பேசி நாங்க பார்த்ததில்லை அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, கடுமையான வேதனை வரத்துக்கு முன்னாடியே உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். எனக்கும் உங்களுக்கும் உள்ள உதாரணம் என்னன்னா, எதிரி படையை பார்த்த ஒருவன் தன்னை முந்தி தன்னுடைய கூட்டத்தார அழித்து விடுவாங்களோ அந்த பயத்துல மலை உச்சி மேல ஏறி நின்று சஹாபாக்களே என்று அழைத்து வந்தான் நான் அப்படின்னு தன்னுடைய நிலையை அழகா விவரிக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கள் கிட்ட சத்தியத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வேதனை குறித்தும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கூட்டத்தினாரின் பேரை தனித்தனியாகவும் பொதுவாகவும் குறிப்பிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல குறைஷிகளுக்கு சொல்றாங்க, குறைஷிகளே, அல்லாஹ் கிட்ட இருந்து உங்களுடைய ஆன்மாக்களை விலை வாங்கி கொள்ளுங்க, நரகத்திலிருந்து உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க. நிச்சயமா உங்களுக்கு அல்லாவின் புறத்திலிருந்து எந்த ஒரு நன்மைக்கும் தீமைக்கும் நான் பொறுப்பாக முடியாது, அல்லாவை தவிர வேற யாரும் எந்த ஒரு பயனும் உங்களுக்கு அளிக்க முடியாது அப்படின்னு குறைஷிகள்கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் கஅப் இப்னு லுஐ குலையார்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நரகத்திலேருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, நிச்சயமா உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எந்த ஒரு நன்மைக்கும் தீமைக்கும் நான் பொறுப்பாக முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. காபு இப்னு லுவையின் கிளையாரே, உங்களை நீங்க நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்க, நிச்சயமா உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எந்த ஒரு நன்மைக்கும் தீமைக்கும் நான் பொறுப்பாக முடியாது. அதுக்கப்புறம் யார்கிட்ட சொல்றாங்கன்னா, முர்ரா இப்னு காபின் கிளையாரே, குசையின் கிளையாரே, உங்களை நீங்களே நரகத்திலிருந்து காப்பாத்தி கொள்ளுங்க அப்படின்னு தனித்தனியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் யாரு சொல்றாங்கன்னா, அப்துல் மனாஃபின் கிளையாரே, அப்துல் ஷம்ஸ் கிளையாரே, ஹாசிம் கிளையாரே, அப்துல் முத்தலிபின் கிளையாரே, அவங்களுக்கெல்லாம் தனித்தனியா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உங்களை நீங்களே நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்க, நிச்சயமா உங்களுக்கு எந்த ஒரு அல்லாவின் புறத்திலிருந்து நன்மைக்கும் தீமைக்கும் நான் பொறுப்பாக முடியாது. அது மட்டும் இல்ல, அல்லாவை தவிர வேற யாரும் எந்த ஒரு பலனும் உங்களுக்கு அளிக்க முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கடைசியா யாருக்கு சொல்றாங்கன்னா, அவங்களோட செல்ல மகளான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு சொல்றாங்க. அல்லாவின் தூதரான முஹம்மதின் மகள் ஃபாத்திமாவே, என்கிட்ட இருந்து நீ விரும்பியதை கேட்டு வாங்கிக்கோ, ஆனா நிச்சயமா உனக்கு அல்லாவின் புறத்திலிருந்து எந்த ஒரு நன்மைக்கும் தீமைக்கும் நான் பொறுப்பாக முடியாது, அல்லாவை தவிர உனக்கு யாரும் எந்த ஒரு பலனும் அளிக்க முடியாதுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. கடைசியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, மக்களே, உங்களுக்கு இரத்த பந்த உறவுகள் இருக்கு, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யுங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதை கேட்ட மக்கள் எல்லாருமே அமைதியா கலைய ஆரம்பிச்சாங்க. ஆனா அபுலஹப் மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை எதிர்கொண்டு பேசுறான். என்ன சொல்றான்னா, உனக்கு நாள் முழுவதும் நாசம் உண்டாகணும், இந்த அற்ப விஷயத்த சொல்றதுக்கு தான் எங்களை அழைச்சியா அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அபுலஹப் திட்ட ஆரம்பிக்கிறான். அவனை கண்டித்து தான் தப்பத் யதா அபுலஹபி வத்தப், அபுலஹபின் இரு கரங்களும் அழியட்டும் அப்படின்னு சூரத்துல் லஹப், அவனும் அழியட்டும் அப்படிங்கிற 111வது அத்தியாயத்தை அல்லாஹ் தன் திருமறையில இறக்குறான். இதை தொடர்ந்து ஏகத்துவ குரல் வந்து எங்கேயும் ஒலிக்க ஆரம்பிக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நெருங்கிய உறவினர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தயவு செஞ்சு நீங்க என்னைய அல்லாஹ்வின் தூதரா ஏத்துக்கொள்ளுங்க, அப்பதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க உறவு வந்து நீடிக்கும். இதை தவிர அரபுகள் கொண்டிருக்கும் குடும்பம்லாம் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாம ஆகிடும் அப்படின்னு தன்னுடைய நிலைமைய அழகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து உரைக்கிறாங்க. இதனால இஸ்லாமிய அழைப்பு பணி நாளுக்கு நாள் மக்காவுல வந்து நாலா பக்கமும் கேட்க ஆரம்பிக்குது. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உமக்கு ஏவப்பட்டதை நீங்க தயக்கமின்றி எல்லாரிடம் சொல்லிவிடுங்கள், இணை வைப்பவராக இருந்தால் அவரை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் அப்படிங்கிற ஆயத்தை அல்லாஹ் வஹியா இறக்குறான். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இணை வைப்பவங்க சபையிலே போய் நின்று துணிச்சலா அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எத்தி வைக்க ஆரம்பிச்சாங்க.
முன்னாடி இருந்த நபிமார்கள் தங்களுடைய கூட்டத்துக்கு என்ன சொன்னாங்கன்னா, அல்லாஹ் ஒருவனை தவிர நீங்க யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு நபிமார்கள் சொன்னாங்க. அதையும் அல்லாஹ் வந்து வஹியா இறக்குறான். அதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் முன்னாடி சொல்றாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னா, இணை வைப்பவங்க கண்ணு முன்னாடியே பட்ட காபாவுல அல்லாஹ்வை வணங்க ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, குறைஷியர்களுக்கு மேலும் மேலும் வந்து கோபத்தை உண்டாகுது. ஆனா இஸ்லாமிய அழைப்பு பணிக்கு ஆதரவா மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. ஒருவர் பின் ஒருவரா இஸ்லாம தழுவ ஆரம்பிச்சாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, இஸ்லாம் ஏற்ற குடும்பத்துக்கும் இஸ்லாமை ஏற்காத குடும்பத்துக்கும் சண்டை சச்சரவு வர ஆரம்பிக்குது. ஆனாலும் இதை வந்து குறைஷிகள் கொஞ்சம் கூட விரும்பாம அவங்களுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. ஒரு பக்கம் குறைஷிகள் கோவப்படுறாங்க, இன்னொரு பக்கம் கவலையை அடைகிறாங்க. என்ன கவலைனா, பகிரங்கமான இஸ்லாமிய அழைப்ப பணி ஆரம்பிச்சதுல கொஞ்ச நாட்கள்லயே ஹஜ்ஜு காலமும் நெருங்கி வருது. ஹஜ்ஜு செய்யும் அரபு கூட்டனர் எங்க முகமதுடைய பேச்சை கேட்டு மனம் மாறிடலாம், முகம்மது அவங்கள சொல்லி அவங்கள சந்திக்கிறதுக்கு முன்னாடி நாம அந்த ஹாஜிகளை சந்திச்சு முகம்மது பத்திய முன்னெச்சரிக்கை நம்ம செய்யணும் அப்படின்னு எல்லா குறைஷிகளும் பேசி வலீத் அப்படிங்கிற ஒருத்தங்கள்ட்ட போய் சொல்றாங்க. அந்த வலீத் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை நம்மளுக்கு இருக்கு, இப்ப நீங்க எல்லாரும் வெவ்வேறு கருத்து சொன்னீங்கன்னா ஹாஜிகள் அது பொய்ன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிரும், நீங்க எல்லாரும் ஒரே கருத்தை சொல்லணும் அப்படின்னு அந்த வலீத் சொல்றாங்க. அதுக்கு அந்த குறைஷிகள் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல, நீங்களே ஒரு முடிவு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது வலீத் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நீங்க எல்லாரும் ஒண்ணு சொல்லுங்க, அது சரியா தப்பா நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு வலீத் சொல்றாங்க. குறைஷிகள் முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, முகம்மதை நம்ம வந்து ஜோசியக்காரர்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. வலீத் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவரோட பேச்சுல ஜோசியம் இல்லவே இல்லை, நம்ம எவ்வளோ ஜோசியக்காரங்களை நம்ம பார்த்திருக்கோம், அவங்களுடைய அடுக்குமொழி போல முகமதுடைய பேச்சு இல்லை, இதை சொன்னா ஹாஜிகள் கண்டிப்பா நம்ப மாட்டாங்க அப்படின்னு வலீத் சொல்றாங்க. குறைஷிகள் என்ன சொல்றாங்களா அதுக்கு, சரி அது வேணாமா, நம்ம அவரை பைத்தியக்காரன்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும் போது வலீத் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல முகம்மது பைத்தியக்காரர் இல்ல, நம்ம எவ்வளோ பைத்தியங்களை பார்த்திருக்கோம், பைத்தியத்திற்கு இருக்கக்கூடிய அடையாளம் ஒண்ணு கூட முகம்மது கிட்ட இல்ல, இதை சொன்னீங்கன்னா ஹாஜிகள் நம்ப மாட்டாங்க, நம்ம போய் சொல்றோம்னு அவங்களுக்கு தெள்ளம் தெளிவா தெரிஞ்சிடும் அப்படின்னு வலீத் சொல்றாங்க. மறுபடியும் குறைஷிகள் யோசிச்சு சொல்றாங்க, அவரை கவிஞர் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும் போது வலீத் என்ன சொல்றாங்கன்னா, அவரோட பேச்சு கவி நடையிலே இல்லை, நம்மளுக்கு தெரியாத கவிதையா, நம்மளுக்கு நிறைய கவிதையோட வகைகள் தெரியும், ஆனா அவரோட பேச்சு அந்த கவிதை வகையில எதுவுமே ஒத்து போகல, அதனால அது சொன்னாலும் அந்த ஹாஜிகள் நம்ப மாட்டாங்க அப்படின்னு வலீத் சொல்றாங்க. அதுக்கப்புறம் குறைஷிகள் யோசிச்சு என்ன சொல்றாங்கன்னா, அவரை சூனியக்காரர்னு சொல்லிடலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வலீத் சொல்றாங்க, அவங்களோட பேச்சு சூனியத்தை போலவோ இல்ல சூனியக்காரவங்க பேசுற பேச்சு போலவோ அடுக்குமொழியோ போலவே இல்லை, இருந்தாலும் யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு வலீத் சொல்றாங்க.
அதுக்கப்புறம் மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, வேற என்னதான் சொல்ல, என்ன சொன்னாலும் எங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் வரக்கூடாது அப்படின்னு அந்த குறைஷி மக்கள் சொல்றாங்க. அதுக்கு அந்த வலீத் என்னை கொஞ்ச நேரம் யோசிக்க விடுங்க அப்படின்னு யோசிச்சு நீண்ட நேரமா யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் மீது ஆணையா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது முஹம்மதோடைய பேச்சுல தனித்துவமான இனிமையும் மிகுந்த கவர்ச்சியும் இருக்கு. அவருடைய பேச்சோட ஆரம்பத்துல பல குலையாவும் அவருடைய பேச்சோட முடிவுல பறிக்கப்பட்ட கனியாவும் இருக்கு. அதனால நீங்க மேல சொன்னதுல எது சொன்னாலும் அந்த ஹாஜிகள் நம்ப வாய்ப்பில்லை. ஆனா நீங்க சூனியர்காரர் அப்படின்னு சொன்னா மட்டும் நம்ப வாய்ப்பு இருக்கு. நீங்க அதை சொல்லி என்ன சொல்றீங்கன்னா, அவர் அந்த சூனியத்தை பயன்படுத்தி தந்தை மகன், கணவன் மனைவி, சகோதர சகோதரிகள் இவங்களுக்கு நடுவுல பிரிவினை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு வலிது யோசனை கொடுக்குறாங்க. இதை கேட்ட குறைஷி மக்கள் அவங்களுக்கு திருப்தி ஆகுறாங்க. ஆமா, இதை சொன்னா எல்லாரும் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த ஹாஜிகள் வராங்க. ஹாஜிகள் வர இடத்துல இவங்க அங்க போய் உட்கார்றாங்க. குறைஷிகள் என்ன பேசி வச்சாங்களோ அது போலவே முகம்மதை நம்பாதீங்க, அவர் ஒரு சூனியக்காரர் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் எடுத்துரைக்கிறாங்க. அந்த ஹாஜிகளும் அதை கேட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மேல போய் இதை அலட்சியமா விடாம ஹாஜிகள் எங்க தங்குவாங்களோ உக்கால் போன்ற சந்தையில அங்க போய் அல்லாஹ்வுடைய அழைப்பு பணிய மேற்கொண்டாங்க. அப்பவும் அபூலஹப் சும்மா இல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பண்ணி கொடுத்துட்டு இருக்கும் போது அவங்க பின்னாடி நின்று அவன் சொல்றதை கேட்காதீங்க, முகமது சொல்றதை கேட்காதீங்க, அவன் ஒரு சூனியக்காரன், பொய்யன் அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இப்படி சொன்னாலும் அதுவே இஸ்லாம் வளர ஒரு காரணமா இருக்கு. நாளுக்கு நாள் இஸ்லாம் வளர்ந்து கொண்டே போகுது. அந்த ஹாஜிகள் இஸ்லாத்தை தழுவி அவங்களும் அவங்களுடைய நாட்டுல போய் இந்த இஸ்லாத்தை எத்தி வைக்கிறாங்க. என்னதான் இந்த இஸ்லாம் நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டு இருந்தாலும் ஆனா அந்த கோபம் வந்து குறைஷிகள்கிட்ட அதிகமாகிட்டே இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, காபாவில நின்று எங்களுக்கு முகம்மது இழைத்த துன்பத்தை போல வேற யாரும் தந்ததில்லை, எங்களோட வழிபாட்டு கடவுள்களை அவங்கள இழிவா பேசுறாங்க அப்படின்னு எல்லா மக்கள்கிட்டையும் கத்தி கத்தி சொல்றாங்க. அப்பையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்பாராத விதமா காபாவுக்கு தொழுகலான்னு வராங்க. அப்பையில மக்கள் ஓடி வந்து, இது மாதிரி நீங்க தான் எங்களோட வழிபாட்டு கடவுள்களை இழிவா பேசுறீங்களா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதற்கு அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஆமா நான் தான் அப்படி பேசினேன் அப்படின்னு கம்பீரமா சொல்றாங்க. அந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, தன் மேலாடையை எடுத்து உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழுத்துல போட்டு இழுத்து கீழே தள்ளிடுறாங்க. அதோட விட்டானா இல்ல, உடனே அந்த கழுத்துல இருக்க துணியை நல்லா முறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மூச்சு திணற திணற அவங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த நேரம் எதிர்பாராத விதமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமை தோழரான அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த வழியா வரும்போது அந்த குறைஷிகள் பண்ற கொடுமையில அவங்கள விடுவிக்கிறாங்க. இதனால குறைஷிகளுக்கு இன்னும் கோவம் வந்துருது. நம்ம செய்யற இதை தடுக்க ஒரு ஆள் வந்துட்டாங்களா அப்படின்னு இன்னும் கோவம் வந்து கோவத்துல என்ன பண்றாங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாடியில ஒரு பகுதியை பிச்சு இழுத்து வீசிடுறாங்க. இதனால அபூபக்கர் ரலியல்லாஹு சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மயக்கம் பட்டு கீழே விழுந்துறாங்க. அப்ப குறைஷிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா இவர் இறந்துட்டாரு அப்படின்னு நினைச்சு எல்லாரும் அந்த இடத்த விட்டு களைய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்கன்னா அவங்க மயக்கத்துலதான் இருந்தாங்க. உடல் வருத்தமும் மன வருத்தத்தோட வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. என்னதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க இந்த இஸ்லாத்தை பகிரங்கமான அழைப்பு கொடுத்தாலும் அவங்களுக்கு குறைஷிகள் இது மாதிரி துன்பங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களோட தோழர்களுக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்படி அவங்க அங்க அந்த காலகட்டத்துல அப்படி அவங்க கஷ்டப்பட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம மார்க்கத்துல நம்ம ரொம்ப சுதந்திரமா இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நம் மார்க்கத்தில் ஆணித்தரமாக இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.